உலக மக்கள் தொகையில் 20% மக்கள் தொகையை கொண்ட இந்தியா உலக வர்த்தகத்தில் 2% மட்டுமே தன் பங்காக கொண்டிருக்கிறது. சேவை துறையில் 4.6%, உலக சுற்றுலா பயணிகளின் வருகையில் 1.5% மட்டுமே நம்முடைய பங்காக இருக்கிறது. நம்முடைய இந்த பின்தங்கிய நிலைக்கு நாம் தான் காரணம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் சீனாவினுடைய டீப்சீக் AI உலக அளவில் இன்றைக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அதை எதிர்கொள்வது நடவடிக்கையை துவங்கிவிட்டார்கள். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்தியாவினுடைய மிக பெருமையான கல்வி நிறுவனமான சென்னை IIT இயக்குனர் தான் தினமும் கோமூத்திரம் குடிப்பதாகவும் அதற்கு மருத்துவ குணம் இருப்பதாகவும் சொல்கிறார். போலி மருத்துவத்தை, போலி அறிவியலை பரப்புகிற வேலையை செய்கிறார்கள். ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் என்று ஒரே தேசம் ஒரே வரி விதிப்பு கொள்கையை பற்றி பேசுகிறீர்கள். 1% மக்களிடம் 40% வருமானம் சென்று சேர்கிறது. அந்த 1% மக்களுக்கு வரி போதுமான வரியை விதித்தால் மீதம் இருக்கிற 99% பேருக்கு வரி செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நீங்கள் யார் பக்கம் இருக்கிறீர்கள் என்பதற்கு அது உதாரணம். ஒரே வரி கொள்கை என்பது எங்கே இருக்கிறது? ஒரு பாப்கனுக்கு 3 விதமான வரியை விதிக்கிறீர்கள். பொட்டணம் கட்டாத பாப்கனுக்கு 5% வரி, அட்டைப்பட்டியிலே இருக்கிற பாப்கனுக்கு 12% வரி, இனிப்பு தடவிய பாப்கனுக்கு 18% வரி. நண்பர்களே, இந்த அரசு மாண்புமிகு குடியரசுத் தலைவருடைய உரையிலே இருக்கிற விஷயம், இந்த அரசு தமிழ்நாட்டின் தேவையை மறுக்கிற அரசாக, தமிழ்நாட்டின் உரிமையை மறுக்கிற அரசாக, தமிழ்நாட்டின் பெருமையை மறுக்கிற அரசாக இருக்கிறது. 1000 கிலோமீட்டர் பயண பாதையை மெட்ரோ ரயில் மூலம் உருவாக்கி இருக்கிறோம். உலகின் 3வது பெரிய நாடு என்று இந்த அரசு பெருமையோடு சொல்கிறது. நான் கேட்கிறேன், இந்த 1000 கிலோமீட்டரில் தமிழ்நாட்டில் இயங்குகிற மெட்ரோவினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? வெறும் 54 கிலோமீட்டர் மட்டும்தான். உத்தரப்பிரதேசத்தில் 5 நகரத்தில் மெட்ரோ இருக்கிறது. மகாராஷ்டிராவில் 4 நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது. குஜராத்தில் 2 நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது. மத்திய பிரதேசத்தில் 2 நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு நகரத்தில் மட்டும்தான் 54 கிலோமீட்டர் மட்டும்தான் மெட்ரோ இயங்குகிறது. மதுரையினுடைய மெட்ரோ எங்கே, கோவையினுடைய மெட்ரோ எங்கே என்று மாநில அரசு மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்புகிறது. நாங்கள் இந்த அவையிலே கேள்வி எழுப்புகிறோம். மத்திய அரசு இப்பொழுது வரை பதில் சொல்ல மறுக்கிறது, ஒதுக்கீடு செய்ய மறுக்கிறது. அதே நேரத்தில் இந்த அவையில் பெருமையோடு நாங்கள் அனைவரும் சொல்லிக் கொள்வோம், உங்களது டங்ஸ்டன் சுரங்க சதி திட்டத்தை முறியடித்த பெருமையோடு தமிழ்நாட்டு எம்பிக்கள் இந்த அவையிலே வந்து நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தனி தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்து நிறைவேற்றினார். அந்த மதுரை மாவட்டத்தின் மேலூரில் இருக்கிற அனைத்து ஒன்றியங்களிலும் ஊராட்சிகளிலும் தீர்மானம் நிறைவேற்றினோம். ஆனாலும் ஒன்றிய அமைச்சர் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை கைவிட மாட்டோம் என்று ஒரு முறை இருமுறை அல்ல 3 முறை அறிக்கை விட்டார். ஆனாலும் நாங்கள் தளரவில்லை. விடாப்பிடியான போராட்டத்தை 77 நாட்கள் நடத்தியதால் இன்றைக்கு வெற்றியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த வெற்றிக்கு பிறகு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்கிறார், மக்கள் இனிமேல் நிம்மதியாக தூங்குவார்கள் என்று சொல்கிறார். மக்கள் இனிமேல் நிம்மதியாக தூங்குவார்கள், சரி, இந்த தூக்கத்தை கெடுத்தது யார்? நீங்கள் தூக்கத்தை கெடுத்தவர்கள். மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்று டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு அமைச்சர் சொல்கிறார், அது எங்களுக்கு தெரியும், மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்று. ஆனால் இந்த துயரத்தை கொடுத்தது யார்? நீங்கள் கொடுத்தீர்கள். எனவே தான் மக்கள் விடாப்பிடியான போராட்டத்தை நடத்தி இன்றைக்கு டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு ஜனாதிபதி உரையிலே என்ன சொல்கிறீர்கள்? அரிய வகை கனிமங்களை எல்லாம் தனியார் கைகளுக்கு அனுமதிக்கப்படும் என்று ஜனாதிபதி உரையில் நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். ஒரு இரையை பறித்துவிட்டு பெரும் விருந்தே நாங்கள் கொடுக்கிறோம் என்று இன்றைக்கு தனியார் நிறுவனங்களுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள். ஒரு அரிட்டாபட்டியை நாங்கள் காப்பாற்றி விட்டோம், அதற்கு பதிலாக இந்தியாவில் பல அரிட்டாபட்டிகளை நாங்கள் உருவாக்குவோம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அதே போல இந்த அவையில் மிக பெருமைக்குரிய விஷயம், மரியாதைக்குரிய தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே மிக கம்பீரமாக சொன்னதை போன்று